குரு ராகு இங்கே ஒளியை இழக்கிறார். வேறொரு இடத்திலிருந்து ஒளி பொருந்திய சந்திரன் அவரை பார்க்கும் பொழுது அந்த சுபத்துவம், அந்த ஒளித்தன்மை மீண்டும் எழுகிறது அப்படின்னு சொன்னதானே இப்ப சொல்லிக் கொடுத்தனுடைய அடிப்படை நாதம். அப்ப அந்த இடத்துல நீங்க புரிஞ்சிக்க வேண்டாமா? அந்த இடத்துல சந்திர அதியோகத்தை நான் வலியுறுத்துகிறேன் என்பதை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிமிஷமாக சொல்லிக் கொடுத்துக்கிட்டே ஒவ்வொரு காம்பினேஷனையும் சொல்லிக் கொடுத்துட்டே இருந்தா வாழ்நாள் முழுக்க நான் கிளாஸ் நடத்திக்கிட்டே போயிடணுமே. ஒளித்தன்மை அதுக்காக தானே அப்படியே சுக்கிரனை மாற்றி சொன்னேன். இந்த இடத்துல என்ன மாற்றி சொன்னேன்? குருவும் சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருந்தால் கடந்த அமைப்பை போல குருவை சுக்கிரனால் சுபத்துவப்படுத்த முடியாது. நீச்ச குருவாக இருந்தாலும் சுக்கிரன் இங்கே நட்பு வீட்டில் ஒளித்தன்மையோடு இருக்கும் பொழுது குரு சுக்கிர இணைவு குருவிற்கு 10% 50% ஒளித்தன்மை தருகிறதுன்னு சொன்னனே. அப்ப அந்த பேசிக் புரிஞ்சுக்கணும்ல. 2 2 4ன்னு நான் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் 4 6 10ன்னு நீங்க தானே எடுத்துக்கணும். அதை அந்த 4 6 10ன்றதை உங்க காதை பிடிச்சி திருகி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா? பேசிக்கை புரிஞ்சிக்க வேண்டாமா நீங்க? இது வந்து எல்கேஜி வகுப்பு இல்லையே. அப்ப நான் இங்கே எதற்காக அதை சொன்னேன்? குருவும் சுக்கிரனும் இங்கே நீச்ச குருவாக இருப்பவரை சுக்கிரன் இணையும் பொழுது தன்னுடைய ஒளி அமைப்பில் குரு 50 டிகிரி அளவிற்கு இங்கே இழந்த ஒளியை திரும்ப பெறுகிறார் என்று சொல்லிய என்ற போது ஒளி தரும் கிரகம் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். ஒளி தரும் கிரகம். அப்ப இங்கே பௌர்ணமி சந்திரன் நான் சொல்லும் போது அவர் அங்கே கேதுவோடு இணையாத பௌர்ணமி சந்திரனின் அதியோக அமைப்பை இங்கே நான் குறிப்பிடுகிறேன் என்பதை புரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஆக இதனுடைய தாத்பரியம் என்ன? அதை இதை இப்பவே இப்போ அதுக்கு இது இப்படி உங்களுக்கு தெளிவாக புரியணும்னு தான் குருவும் ராகுவும் இங்கே இருந்து முழுக்க முழுக்க குருவை இருட்டடிப்பு செய்கின்ற இந்த நிலை சுக்கிரன் இங்கே இருந்து பார்க்கும்போது நீங்குகிறதுன்னு சொன்னேன் உங்களுக்கு தெளிவா. அந்த சுக்கிரன் குருவை விட பாதி ஒளி பொருந்திய சுக்கிரன் அங்கிருந்து இந்த சுக்கிரனும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இந்த சுக்கிரனும் சனியோடு சேர்ந்துட்டாரு, அமாவாசை சந்திரனோடு சேர்ந்துட்டாரு, டெட்டு. இதுல தானே சுபத்துவ தன்மையவே நான் எடுக்கிறேன். சுபத்துவம் பாபத்துவத்தின் அடிப்படை அம்சங்களே இது உள்ளதா இருக்கு.